Hi friends, welcome to Yashikar. ரீசெண்டாக நம்மளோட வீரா சீரியல் ஷூட்டிங் லொக்கேஷன்லேருந்து ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க வீரா அப்படின்னு சொல்லி. ஆஹ் என்ன அப்படின்னா, இன்னைக்கு தோத்தி டே போல் இருக்குது. அதுக்கு வந்து நம்மளோட வீரா சீரியல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே வேஷ்டி ஷர்ட் போட்டு ஆஹ் ஒரு சில புகைப்படங்கள்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, நம்மளோட வீராவுமே வந்து வேஷ்டி ஷர்ட்டில் தான் வந்திருந்தாங்க. ரொம்ப அழகான அந்த காஸ்டியூம். இதில் லக்ஷ்மி அம்மா மட்டும் சாரி, மற்றவங்க எல்லாம் வேஷ்டி. அவங்களும் வேஷ்டி கட்டியிருந்தாங்கன்னா யூனிஃபார்மாக நல்லா இருந்திருக்கும். எல்லாரும் இண்டிவிஜுவலாக ஒவ்வொருத்தரும் வந்து வேஷ்டி ஷர்ட்டில் வந்திருக்காங்க. அதுலேயும் மாறன் வீரா ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் நின்று ரொம்ப அழகான அந்த ஒரு பிக்கு நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கே. குரூப்பாக இருந்து இருந்தாலுமே நம்மளோட கண்ணு வந்து பேரை தோ தேடி தானே போகும், அந்த மாதிரி தான் அது. ரொம்ப நல்லா இருந்தாங்க எல்லாருமே. ஆஹ் இது வந்து அப்கமிங் பொங்கல் செலிப்ரேஷன் ஸ்பெஷலான எபிசோடு ஏதாவது இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வீராவோட ஷூட்டிங் லொக்கேஷன் தான், எல்லாருமே வேஷ்டி சட்டையிலே இருக்காங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு ஸ்பெஷல் எபிசோட் இருக்குது, பொங்கலோட ஸ்பெஷலாக அப்படின்னு எதிர்பார்க்கலாம். பாப்போம், வெயிட் பண்ணி கண்டிப்பாக அந்த ஒரு ஸ்பெஷல் எபிசோடு என்ன அப்படின்ட்டு. உங்களோட கருத்து என்ன? இந்த ஸ்பெஷல் எபிசோட் தோத்தி டேக்காகவா இல்லை பொங்கல் ஸ்பெஷலுக்காகவா அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.